சிவசக்தி அருள்வாக்கு ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். இன்று ந மீண்டும் குலதெய்வம், முன்னோர்கள், சூரிய வழிபாடு, பூர்வ புண்ணியம், ஆன்மசக்தி இது பற்றியதுதான். என்ற இது இந்த மிக இது மிக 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 முக்கியமான ஒரு விஷயம். நாங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறோம். ஆனால் அதுதான் எங்கட எங்கட எல்லா விதத்துக்குமே இக வாழ்க்கை கண்ட என்ன, நாங்கள் இப்போ வாழ்கிற வாழ்க்கை கண்ட என்ன, நாங்கள் இறந்த பின் எங்களோட ஆன்ம முன்னேற்றத்துக்கு கண்ட என்ன, ஆன்மாவுக்கான நாங்கள் திரும்பி வந்து பிறக்கிற வாழ்க்கைக்கான என்ன, எல்லாத்துக்குமே தேவையானது இந்த பித்ருக்களை நாங்கள் கவனிக்கிறதும், முன்னோ குலதெய்வ வழிபாடும் பித்ருக்கள் வழிபாடும் எங்களுடைய நாங்கள் நடக்கிற வாழ்கிற நல்ல வாழ்க்கையும், அதாவது அற வாழ்க்கையும். சரியா? நாங்கள் செய்கிற நாங்கள் நியா நீதி நியாயப்படி எங்களோட உறவுகளோட நாங்கள் நல்ல விதத்தில் வாழ்கிற வாழ்க்கையும் தான் எங்களோட சந்ததிக்கும் எங்களுக்கும் எங்கள் முன்னோர்களுக்கும் எங்கள் நாங்கள் திரும்பி வந்து பிறக்கிற எங்களோட ஆன்மாவுக்கும் நன்மையை செய்கிறது. முதலாவது விஷயம் சூரியன். சூரியன் பித்ருக்காரகன், புத்திரகாரகன். காலபுருஷ ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துக்குரியவன். பொதுவாகவே எல்லா ஜாதகத்திலையும் அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம், குலதெய்வம், முன்னோர்கள், குழந்தைகள், புத்தி, காதல் எல்லாவற்றையும் பூர்வ புண்ணிய பலனே அந்த அஞ்சாம் பாவம் தான். அது பித்ருகாரகன் புத்திரகாரகனாகிய சூரியனை குறிப்பது. எங்கட ஜாதகத்தில் அஞ்சாம் பாவம் எதுவாக இருந்தாலும் சூரியன் தான் பித்ருகாரனும் புத்திரகார பித்ருகாரகனும் ஆத்மகாரகனும் சூரியன் தான். ஆத்மாவுக்கு காரகன். இப்போ ஆத்மாவை நாங்கள் எங்கட ஆத்மாவா எங் ஒவ்வொருத்தரும் தனித்தனி ஆன்மா. அந்த ஆன்மாவின்ற நன்மைக்காகத்தான் நாங்கள் எல்லாருமே வந்து பிறக்கிறது. சரியா? அதுக்கு எங்களோட பித்ருக்களுக்கும் பித்ருக்களும் முன் முக்கியம், எங்களோட குலதெய்வமும் முக்கியம். இப்போ நாங்கள் முதல் வழிபட வேண்டியது சூரிய நமஸ்காரம். நாங்கள் கடவுளை வழிபடுற மாதிரி சூரியனை வணங்கி சூரியனுக்கு நாங்கள் கொடுக்குற பூவோ பிரசாதமோ மற்ற கடவுள்களுக்கு கொடுக்குற மாதிரி நாங்கள் கொடுக்குறது தண்ணி மட்டும்தான். அர்க்கியம் சமர்ப்பயாமி என்று தண்ணி மட்டும்தான் நாங்கள் சூரியனை பார்த்து வார்க்க போகிறோம். மற்றபடி மற்ற கடவுளை கும்பிட்ற மாதிரி கும்பிட்டு வேண்ட வேணும் எங்களுக்கு ஆன்ம முன்னேற்றம், முன்னோர்களுக்கு நன்மைகளை செய்து எங்களுக்கு அதை வழிகாட்டுன்னு சொல்லி. அடுத்தது குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. குலதெய்வத்துக்கு எங்களை தெரியும், எங்களுக்கு தான் குலதெய்வத்தை தெரியாம விட்டுட்ருக்கிறோம். எல்லா ஆன்மாக்களும் அது தெய்வமாக இருக்கட்டும், குலதெய்வமாக இருக்கட்டும், முன்னோர்களாக இருக்கட்டும், இறந்த ஆன்மாக்களாக இருக்கட்டும், தெய்வத்தில் வந்திருப்பார்கள். சரியா? நாங்கள் படத்தை வைக்கிறது எங்களுக்காகத்தான். நாங்கள் வாசலில் ரெண்டு ம வாயிற்கதவுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு ஸ்டூல் வச்சு முந்தி மாட விளக்கு, ரெண்டு விளக்கு விளக்கு ஏற்றி அந்த விளக்கில் குலதெய்வம் வந்திருந்து எங்களை வழிநடத்த வேண்டி நாங்கள் வேண்டி விளக்கேற்றி வந்தால் தண்ணி வைக்கலாம், பிரசாதம் வைக்கலாம், வ வழிபட்டு வந்தால் குலதெய்வம் எங்களை வழிநடத்தும்.